ஹாய் நண்பர்களே, நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்ம என்ன செய்தி பார்க்க போகிறோம்னா, பொங்கல் பரிசு தொகுப்பினை பற்றி பார்க்க போகிறோம். சற்று முன் வெளியான ஒரு முக்கிய செய்தியை பற்றி பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னா சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க நண்பர்களே. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொங்கல் பண்டிகைக்கு இன்னும் குறைந்த நாட்களே உள்ளன. தமிழர்களின் பாரம்பரியமான இந்த பொங்கல் விழாவானது வெகு விமர்சையாக தமிழ்நாட்டில் கொண்டாடப்படுகிறது. இதற்காக மக்கள் பெரிதும் தயார் நிலையில் உள்ளனர். பொங்கல் பரிசு வழங்க அனைத்து ரேஷன் கடைகளிலும் தயார் செய்யப்பட்டு வருகின்றது. இதற்கான பணிகள், டோக்கன் வழங்கும் பணிகளும் நடைபெற்றது. தமிழ்நாடு அரசு பொங்கல் பண்டிகை முன்னிட்டு பொங்கல் பரிசு தொகுப்பினை வழங்குவதற்காக அறிவித்துள்ளது. இதில் அனைத்து குடும்பத்தினருக்கும் தலா 1 கிலோ பச்சரிசி மற்றும் 1 கிலோ சர்க்கரை, ஒரு முழு கரும்பு அனைத்தும் வழங்கப்படும் என தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. அவர்களுக்கு மட்டுமல்லாமல் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாமில் வசிக்கும் குடும்பத்தினருக்கும் 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, ஒரு முழு கரும்பு வழங்கப்படும் என தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. பொங்கல் பண்டிகை ஜனவரி 14ஆம் நாள் கொண்டாடப்படுகிறது. இதையொட்டி பொங்கல் பண்டிகையை சிறப்பாக கொண்டாடும் வகையில் அனைத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கும் மட்டுமில்லாமல் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாமில் வசிக்கும் குடும்பத்தினருக்கும் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்க தமிழ்நாடு அரசு முடிவெடுத்துள்ளது. மேலும் பொங்கல் திருநாளை முன்னிட்டு வழங்கப்பட உள்ள இலவச வேட்டி சேலைகள் அனைத்தும் தயார் செய்யப்பட்டு அனைத்து மாவட்டங்களுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். பொங்கல் பரிசு தொகுப்புடன் இவற்றையும் சேர்த்து வழங்குவதற்கு தேவையான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. தமிழ்நாடு அரசு பச்சரிசி, சர்க்கரை நுகர்பொருள் வாணிப கழகம் மூலம் கொள்முதல் செய்து நியாய விலைக்கடைகளுக்கு நகர்வு செய்ய வேண்டும். பொங்கல் தொகுப்பை குடும்ப அட்டைதாரர்களுக்கு விநியோகம் செய்ய ஏதுவாக பரிசு தொகுப்பினை இடம்பெற்றுள்ள பொருட்கள் அனைத்தும் நியாய விலை கடைகளுக்கு சென்றடைவதும் கூட்டுறவு சங்கங்களின் மண்டல பதிவாளர் உறுதி செய்யவும் பரிசு தொகுப்பில் இடம்பெற்றுள்ளது. பரிசு தொகுப்பில் இடம்பெற்றுள்ள கரும்பை கொள்முதல் செய்ய மாவட்ட அளவில் குழு அமைக்கப்பட்டுள்ளது. இதனிடையே பொங்கல் பரிசுக்கான டோக்கன்களை வீடு வீடாக கொடுக்கும் பணியினை 3ஆம் தேதியிலிருந்து தொடங்கப்பட்டது. பொங்கல் பரிசு தொகுப்பு நியாய விலை கடைகளில் இன்று முதல் விநியோகம் செய்யப்பட்டு இருக்கிறது. பரிசு தொகுப்பை அனைவரும் விரைந்து பெற்றிட ஏதுவாக இன்று முதல் அனைத்து ரேஷன் கடைகளிலும் வழக்கம்போல் செயல்படும் என தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் பொங்கல் பரிசு தொகுப்பினை பெற்று பயனடையுமாறு தமிழ்நாடு அரசு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. தமிழ்நாடு அரசு இன்னொரு மகிழ்ச்சி செய்தி அறிவித்துள்ளது. மகளிர் உரிமைத்தொகை அவரவர் வங்கிக் கணக்கில் 1000 வரவு வைத்துள்ளது என அறிவிக்கப்பட்டது. பொங்கல் பரிசு தொடர்பாக இதுவரை எந்த அறிவிப்பும் அரசு தரப்பில் அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் இடம்பெறவில்லை என என அறிவிக்கப்பட்டது. நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் மறக்காமல் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்க. வேறு நல்ல வீடியோவுடன் பதிவுடன் வருகிறேன். ஓகே, பாய் நண்பர்களே, நன்றி, வணக்கம். எங்கள் சேனலுக்கு மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. சரிங்களா? பாய்.